சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. வங்கி கணக்கில் வரும் ரூபாய் இரண்டாயிரம் எப்போது தெரியுமா? வெளியான அசத்தல் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டின் கோடிக்கணக்கான விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை தொகை இன்னும் வரவில்லை என்பதாலேயே ஏமாற்றம் நிலவுகிறது. கடந்த ஜூன் மாதமே இந்த தொகை அனுப்பப்படும் என்று தகவல்கள் வந்திருந்தாலும் அதற்கு இணையான பணமோ வரவில்லையே தவிர அதிகாரப்பூர்வ தகவல்களும் இல்லை. இந்நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி பீகார் மாநிலத்தின் மோட்டிஹரி பகுதியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் கலந்து கொண்டு தவணை தொகையை அனுப்பும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் pm kisan திட்டம் என்பது என்ன? இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை நிர்வகிக்கும் முக்கிய நிதி உதவி திட்டமான இது நாடு முழுவதும் உள்ள சிறு மற்றும் ஓரங்கட்ட விவசாயிகள் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இத்தொகை மூன்று தவணைகளாக ரூபாய் இரண்டாயிரம் வீதம் நேரடியாக வங்கி கணக்குகளில் செலுத்தப்படுகிறது. இதுவரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் தவணையாக இருபதாவது தவணை வழங்கப்பட உள்ளது. மேலும் இத்தொகையை பெற யாருக்கு வாய்ப்பு? இந்த திட்டத்தில் ஏற்கனவே பதிவு செய்த விவசாயிகளும் பயனாளிகள் பட்டியலில் பெயர் உள்ளவர்களும் வங்கி கணக்கு மற்றும் ஆதார் எண்ணை இணைத்தவர்களும் மேலும் கேஒய்சி பூர்த்தி செய்தவர்களும் மட்டுமே இருபதாவது தவணையை பெற முடியும். உங்கள் பெயர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்யும் பொருட்டு P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உங்கள் விவரங்களை சரிபார்க்கலாம். கேஒய்சி இன்னும் செய்யப்படவில்லை என்றால் அதை உடனே செய்ய வேண்டும். இல்லையெனில் இந்த தவணை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். முக்கியமாக இருபதாவது தவணை தொகை ஜூலை இரண்டாவது வாரத்தில் டிபிடி மூலம் வரலாம். கேஒய்சி வங்கி ஆதார் இணைப்பு அவசியம். விவசாயிகள் W W W dot P M Kisan dot G O V dot in இணையதளத்தில் தங்கள் நிலைமையை சரிபார்க்கலாம். இதனை சுட்டிக்காட்டும் வகையில் விவசாயிகள் அனைவரும் தங்கள் விவரங்களை முறையாக புதுப்பித்து எதிர்பார்க்கும் தொகையை தவறவிடாமல் பெற வேண்டும் என்பதே அரசின் நோக்கம். ஜூலை பதினெட்டு அன்று பிரதமரின் அறிவிப்பு வழியாக இருபதாவது தவணை வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.